சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினத்தில் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் குளிக்கிறதுக்காக வேண்டி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த குளிக்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு இயற்கை எழில் கொஞ்சுகின்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு வனாந்திர பகுதியில் ஒரு அழகான அருவி ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த அருவியில் தான் இப்போ குளிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும் அழகான ஒரு ஆறு. அந்த ஆற்றங்கரையில் தான் நாங்கள் இப்போ குளிக்க போகிறோம். சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமான மரங்கள் இந்த இடத்துல இருக்குது. இந்த மரங்களை தான் அதிகமாக Japan இல் பாவிப்பாங்க. அதாவது அதே போல் இந்த ஆற்றை பாருங்க. சரி வாங்க, இப்போ குளிக்கிறதுக்காக வேண்டி வந்தோம். இருந்தாலும் சரியான தண்ணி வந்துடும், சரியான கூலிங்காக இருக்கு. அதால் நான் குளிக்கல. ஒரு சிறிய பாலம் ஒன்று இருக்குது. இந்த பாலத்தில் தான் போக வேண்டும். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல இருந்து பார்த்தா எப்படி இருக்குது. இந்த காட்டு பகுதிக்குள்ளால போகணும். ஆனால் இந்த மரத்தினுடைய உயரத்தை பாருங்க, இந்த மரத்தினுடைய உயரத்தை பாருங்க, எவ்வளோ உயரமாக இருக்குது. ஒரு பிரம்மாண்டமான உயரத்துல இந்த மரங்கள் அப்படியே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஃபுல்லாகவே இந்த மரங்கள் தான் இருக்குது. பாருங்க, இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் உள்ள இடைவெளி ஒரு 3 அடி அல்லது 4 அடி இடைவெளி தான் இருக்கும். ஆனால் அந்த இடைவெளியில கூட பிரம்மாண்டமான மரங்கள் இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குது. இந்த இடத்தால மெதுவா இறங்கி அப்படியே போனோம்னு சொன்னா எப்படி இருக்குது பாருங்க.
ஆனால் இந்த தண்ணி ரொம்பவே கூலிங்காக இருக்கும். எவ்வளோதான் வெயில் அடித்தாலும் கூட இந்த இடத்துல வந்துடும். பொதுவாக Japan இல் வர ஸ்டெப் தண்ணியாக இருக்கலாம் அல்லது ஆற்றுல வருகின்ற தண்ணியாக இருக்கலாம், நீரோடைகளில் வருகின்ற தண்ணியாக இருந்தாலும் ரொம்பவே கூலிங்காக இருக்கும். இயற்கை ஒவ்வொரு விதமான அழகை தந்து கொண்டே இருக்கின்றது. அதே போலதான் பொதுவாக இயற்கை என்று சொன்னால் மலை நிறைந்திருக்கும், அதே போல காடுகள் நிறைந்திருக்கும், மரங்கள் நிறைந்திருக்கும், நீர்நிலைகள் நிறைந்திருக்கும். அவற்றையெல்லாம் சேர்த்து ஓரிடத்துல அந்த இயற்கை அந்த தன்னுடைய அழகை காட்டுகின்ற போது பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மையினை தந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் இன்றைய தினத்துல நான் வந்திருக்கிறோம். வந்து எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அழகான ஆற்று நீரோடை. இங்க பாருங்க, இந்த இடத்துல ஃபுல்லா எப்படி தண்ணி அழகான முறையில பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்குது. மலையில இருந்து இந்த தண்ணி அழகான முறையில சுத்தமான தண்ணி எந்தவித கலக்கமும் இல்லாம அப்படியே வந்து கொண்டிருக்குது. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா எந்தவித கலக்கமும் இல்லை. ஆனா இந்த தண்ணி ரொம்ப ஐஸா இருக்குது, ரொம்ப கூலிங்கா இருக்கு. பாருங்க எவ்வளவு அழகாக தண்ணி வந்து இருக்குது. குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கிறேன், தெரியும், பார்க்கலாம். ஆனா ரொம்ப கூலிங்கா இருக்கு இந்த தண்ணி. பாருங்க எவ்வளவு அழகா இந்த தண்ணி பாய்ஞ்சு ஓடிக்கொண்டிருக்கு. இந்த இடத்த பாருங்க, அந்த ஆத்தோரத்தோடு சேர்த்த மாதிரி ஒரு வனாந்தர பகுதி, காட்டு பகுதி. இந்த காட்டினை பொறுத்தவரையில பொதுவாக இந்த இடத்துல இந்த மரங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மரங்கள் அதிகமாக இருக்கின்றது. இந்த மரத்தினை தான் அதிகமாக பாவிக்கிறாங்க. நான் நினைக்கிற அளவுக்கு இது பைஸ் மரம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மரம் தான் அதிகமான மரங்கள் இந்த பிராந்தியத்தில் இருக்குது. பாருங்க, இந்த இடத்துல ஃபுல்லாக இருக்கிற எல்லாமே இந்த மரத்துல அடி எத்தனை அடி இருக்கும் அப்படின்னு சொல்லியே சொல்ல முடியாத அளவுக்கு மிக மரங்களா இருக்குது. பாருங்க, இந்த இடம் அப்படியே ஃபுல்லாவே இந்த மரங்கள் தான் இருக்குது. எவ்வளவு அழகா இருக்குது இந்த இயற்கை.